வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மேலும் இந்த வாரத்தில் தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாக சரிய வாய்ப்புகள் உள்ளது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை குறைந்தபட்சம் நமக்கு 3000-லிருந்து அதிகபட்சம் 8500, தங்கத்தின் விலையானது நமக்கு 2800-லிருந்து அதிகபட்சமாக 6200 வரை சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் இந்த சரிவை மேலும் மேம்படுத்தும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தின் விலை காணப்படுகிறது. இன்று நமக்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ச்சியாக $2650 காணப்படுகிறது. இது மேலும் இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக நமக்கு $50 அதிகபட்சமாக $220 வரை ஒரு அவுன்ஸுக்கு சரிய வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தில் நாம் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம். இந்த பெரிய சரிவுகளை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 100 ரூபாவா இருக்கு. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1,00,000 ரூபாயாக காணப்படுது. முன்னாடியே சொன்ன மாதிரி வெள்ளியோட விலை குறைந்தபட்சம் 3000-லிருந்து அதிகபட்சம் 8000 8500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு. இதே போல தொடர் சரிவுல காணப்படுற 24 கிராம் தங்கத்தோட விலை எந்த மாதிரி இருக்கும், எவ்வளவு சரியும் அப்படிங்கிறத நம்ம இப்போ ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் 7789 ரூபாயாக காணப்படுது. தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 62,312 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு 2800 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 6200 ரூபாய் வரைக்கும் இந்த வாரத்தில் ஒரு சவரனுக்கு, அதாவது 8 கிராமுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து இதே போல 22 கிராம் தங்கத்தோட விலையும் சரியில்லை தான் இருக்கு. அது எவ்வளவு சரிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஒரு கிராம் 7140 ரூபாயா இருக்கு. இது நாளை வந்து நம்மளுக்கு 7000 கீழே சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இதே வேளை தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 57,120 ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்ச்சியாக சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. 8 கிராமோட விலை இப்போ 57,000 காணப்படுது இல்லைங்களா. இது மேற்கொண்டு எவ்வளோ சரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குறைந்தபட்சம் 2550-லிருந்து அதிகபட்சம் 5650 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 கேரட்டோட 8 கிராமோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டாலரின் மதிப்பு நம்மளுக்கு வலுவாக உயர்ந்துட்டு இருக்கிறதுனால இப்போ அங்கே உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு சிறு சரிவு கூட அதில் வந்து நம்மளுக்கு இந்தியாவில் பெரிய சரிவாக பார்க்கப்படுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த அளவு சரிஞ்சிட்டு இருக்கு. அதே போல் இந்திய பங்கு சந்தையும் நல்லாவே எழுச்சி பெற்றிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோகுல் தால்ஸ் எக்ஸ்போர்ட் லிமிடெட் கடந்த வாரத்தில் நமக்கு அந்த நிறுவனத்தின் பங்குகள் 23.4% அதிகரித்துள்ளது. இந்த பங்கு புதிய 52 வார உயர்வாக 1210 வர்த்தகமாகிறது. வெள்ளிக்கிழமை மட்டும் வர்த்தகத்தில் இந்த பங்கு 6.2% உயர்ந்து காணப்படுகிறது. இறுதியாக 1201 ரூபாய் 85 பைசாவில் உயர்ந்துள்ளது. இந்த நிறுவனத்தின் சொத்து மதிப்பு ரூபாய் 8580 கோடியாக உள்ளது.